Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜனவரியுடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சம திதியானது வருது. மார்கழியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சம திதி. இந்த பஞ்சம திதியில் நாம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நாளைய சனிக்கிழமை பஞ்சம திதியில் பரிகாரம் மட்டும் இல்லாமல் நாளைய சனிக்கிழமை இந்த ஐந்து உணவுகளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன உணவுகள் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சக்தி வாய்ந்த இந்த வளர்பிறை பஞ்சம திதியில் அந்த வராகியின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் இந்த முறையில் வீட்டில் இருந்தபடியே வராகி வழிபாடு செய்வது நல்லது. நாளை நாள் இந்த பாடலை படித்தால் நீங்கள் விரும்பி கண்டிப்பாக என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேடி வந்து கொடுத்துடுவாங்க அந்த அம்மன். அப்படி என்ன பாடலை படிக்கணும், வீட்டில் உங்களுக்கு கெட்ட சக்திகள் எல்லாம் ஓடுவதற்கு என்ன நாளை நாள் பண்ணுங்கிறத தான் சொல்ல போகிறேன். வீட்டில் வராகியை நிரந்தரமாக குடி வைக்க நாம் இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்யணும். ஆன்மீகம் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்திரிச்ச உடனே இந்த பரிகாரம் செய்ய முடியும்னா செய்திடுங்க. ஒருவேளை காலை நேரத்தில் எங்களுக்கு நேரம் இல்லை, வழிபாடு செய்ய முடியாது என்பவங்க மாலையிலையாவது இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலாக இரவு பத்து மணிக்குள்ளாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பூஜாரியில் விளக்கேற்றி வைத்து விட்டு இந்த பாடல் இப்போ நான் சொல்கிறத படிங்க. பூஜாரியில் எப்பவுமே ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகள் ஏற்றி வைத்து விட்டு உங்கள் வீட்டில் வராகியுடைய திருவுருவ படம் இல்லை என்றாலும் நீங்கள் இந்த பாடலை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் வந்து படிக்கலாம். வராகியுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய பேர் வராகி தாயாருடைய ஃபோட்டோ இருந்தால் தானே படிக்கணும்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நார்மலாக வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய நார்மல் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு உங்கள் வீட்டில் வராகின் திருவுருவ படம் இல்லை என்றாலும் இந்த பாடலை நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் படிக்கலாம். அப்படி படித்தாவே பரிபூர்ணமாக உங்களுக்கு அருள் கிடைக்கும். சரி, இப்போ அந்த வராகி பாடல் வரிகளை உங்களுக்கு சொல்கிறேன். அதை அப்படியே வந்து ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வந்து நோட் பண்ணி நாளை நாள் நான் சொன்ன மாதிரியே அந்த பூஜையில் விளக்கேற்றுனதுக்கு பின்னாடி சொல்லுங்கள். வராகி பாடல் வரிகளை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ரிணருண விமோசன துஷ்ட நாசினி வராகி வருக. ஓம் பூமி தனஸ்வரி வருக. ஓம் வர்தாளி வர்தாளி வராகி வருக. ஓம் ரிண விமோசன வஜ்ரகோச வராகி வருக. திரும்பவும் வராகியுடைய பாடலை வந்து சொல்கிறேன். அந்த பாடலை திரும்பவும் ஒரு டைம் கேட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ரிண ருண விமோசன துஷ்ட நாசினி வராகி வருக. ஓம் பூமி தனஸ்வரி வருக. ஓம் வர்தாளி வர்தாளி வராகி வருக. ஓம் ரிண விமோசன வஜ்ரகோஷ வராகி வருக. அவ்வளோதாங்க இந்த வராகி பாடல். இந்த பாடலை நாளை நாள் விளக்கேற்றி நான் சொன்ன டைமில் ஒரே ஒரு முறை படித்தா கூட போதும். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ படிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் வெறும் முறை படித்தாலே போதும். பாடலை படித்து முடித்துவிட்டு உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்ன வரமெல்லாம் தேவையோ, வளர்பிறை நிலவு போல உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டே செல்ல என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை எல்லாமே நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி தாயிடமாக நினைத்து கேட்கலாம். அதாவது அந்த விளக்குடைய ஒளியில் வராகி இருக்கிறாங்கன்னு நினச்சி அந்த தாயிடம் உங்களுக்கு வேண்டக்கூடிய வரங்களை கேட்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வருமானம் பெருக வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நோய் நொடி தீர வேண்டும், இப்படி என்ன கேட்டாலும் அந்த தாய் உங்கள் வரங்களை தட்டாமல் கொடுத்து விடுவாங்க. நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க நாளை நாள் வராகியுடைய இந்த ஆன்மீக பாடலை கண்டிப்பாக வந்து பாடி அம்மனுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நாளை நாள் சனிக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக சில உணவுகளை வந்து தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. அதாவது இந்த உணவுகளை மறந்தும் நாளை நாள் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. மீறி நாம் சாப்பிட்டா அது நமக்கு பெரிய ஆபத்து. அது என்ன உணவு, அதை ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. சில உணவுகள் சனிக்கிழமைகளில் உண்ணக்கூடாது என்று சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து அது என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனிக்கிழமை சனி வக்ரவனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நல்ல செயல்களை செய்பவர்களுக்கு நல்லதையும் கெட்ட செயல்களை செய்பவர்களுக்கு கெட்டதையும் அனுபவிக்க முடியும். எனவே சனிக்கிழமை ஒரு சில உணவு சாப்பிடும் முன் நீங்கள் கவனித்து கொள்வது அவசியம். சில உணவுகள் சனிக்கிழமையில உண்ணக்கூடாது என்று சில விஷயங்கள் இருக்குது. அவை என்னென்னங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயிரை வந்து தவிர்க்கணும். ஆக்சுவலி வெள்ளை நிறம் காரணமாக இந்த தயிர் வந்து தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. சனியுடைய தன்மை ஒருவருக்கொருவர் விரோதமாக இருக்கிற மாதிரி இந்த தயிர் எடுத்துக்கிட்டா ஏற்படுமா?
அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயிர் எடுத்துக்கிறது தயவு செய்து வந்து தவிர்த்துக்குங்க. அப்படியே தயிர் எடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருந்ததுனாலும் அந்த தயிரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதினா கொத்தமல்லி இந்த மாதிரி இலைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட நிறம் வந்து மாறும்ல, அப்புறம் அந்த கரடை வந்து நாளை நாள் எடுத்துக்கோங்க. ஸோ கரடை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் வெள்ளை நிறத்தில் எடுத்துக்கக்கூடாது. அதில் புதினா இல்லைனா கொத்தமல்லி ரெண்டு போட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அதை எடுத்துக்கணும். புதினாவும் சரி கொத்தமல்லியும் சரி நல்லது தான். அதனால் வந்து அதை போட்டு எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு நாளை நாள் சொல்லப்பட்ட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். இப்போ நான் இமேஜில் காக்கிறேன்ல காட்டுறல இந்த மாதிரி தயிர் வந்து தாளித்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தயிர் தாளிக்காமல் நாளை நாள் எடுக்கக்கூடாது. அப்புறம் நாளை நாள் கட்டாயம் புளிப்பு விஷயங்களை சனிக்கிழமை வந்து சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி சனிக்கிழமை புளிப்பு விஷயங்களை சாப்பிடுவது தவிர்க்க வேண்டும். குறிப்பாக சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பு சுவையில் அதிகமாக இருக்கக்கூடிய புளிசோறு வந்து சாப்பிடக்கூடாது. இதற்கு காரணம் சனிதேவ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளிப்பு விஷயங்களை வந்து எதிர்க்கிறாரு. அதனால தான் சனிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எள் சாதம் இந்த மாதிரி தான் செய்யப்படும். இந்த தயிர் சாதம் அப்புறம் புளி சாதம் இதெல்லாம் செய்யப்படாது. ஸோ நாளை ஒரு நாள் புளிப்புத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய புளி சாதத்தை எடுத்துக்கக்கூடாது. புளிப்பு விஷயங்களை சாப்பிடுவது ஒரு தீங்கு விளைவிக்கும், அது ஆரோக்கியத்தையும் நாளை நாள் மோசமாகும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து தவிர்த்துக்குங்க. நிறைய பேர் வீக்கெண்ட் வந்துருச்சு ஏதாவது தாளித்து சாப்பிட்லாம் அப்படின்னு புளி சாப்பாடெலாம் நீங்கள் யோசிச்சு வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை நாளை நாள் பண்ணாதீங்க. அப்புறம் நாளை நாள் நீங்கள் சிவப்பு மிளகாயை கொண்டு எந்த ஒரு டிஷ்ஷும் செய்யக்கூடாது. வரமிளகா பயன்படுத்துறது நல்லது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அது சனிக்கிழமைக்கு நல்லது கிடையாது. சிவப்பு மிளகாயுடைய சிவப்பு நிறம் காரணம் தான் தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் கிரகம் சூரியனோடு அதன் உறவு வந்து இந்த சிகப்புக்கு சொல்லப்படுது. இந்த இரண்டு கிரகங்களுமே சனியை எதிர்க்கிறாங்க. எனவே முடிந்தவரை நீங்கள் சனிக்கிழமையில சிவப்பு மிளகாயை வந்து சமையலுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்துக்குங்க. சிவப்புக்கு பதிலாக வேற பச்சை மிளகா அந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். காரத்துக்கு அந்த மாதிரி பயன்படுத்துறது நாளை ஒரு நாளுக்கு நல்லது. அப்புறம் பருப்பில் கூட மைசூர் பருப்பு நாளை நாள் சாப்பிடக்கூடாது. அதுவும் மெயினாக நாளை நாள் இறைச்சி இந்த மாதிரியான விஷயங்களையும் தவிர்த்துக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு நாளை நாள் உணவு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நல்லது. ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நாளைய சனிக்கிழமை பஞ்சமியில் பண்ண வேண்டிய பரிகாரமும் என்ன உணவுகள் தவிர்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாமே வந்து நாளை நாள் செய்திடுங்க.
நீங்கள் செய்தால் மட்டும் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யணும். ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.